அதை ஏன் அதை சந்திக்க கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன ரீசனுக்கு அவங்க எப்படி சொல்கிறாங்க?
தாலி கொடி எப்படி சங்கிலி போடுற மாதிரி போ.
ஏன் டூ எக்ஸ்ல வச்சு?
உண்மையாக சொல்லணும்னா எங்களோட ஃபேமிலி இன்னொரு பர்சன் ஆட் ஆக போகிறாங்க, இன்னொரு பர்சன் எக்ஸ்ட்ரா ஆட் ஆக போயிடும். எல்லாரும் கண்டு வெட்டிங்குக்கு இன்வைட் பண்ணலேன்னு எல்லாம் சொன்ன நீங்கள் சாரி, மன்னிச்சிடுங்க. உண்மையிலேயே நான் மற்றவங்க மாதிரி பொய் சொல்லலாது.
ஓ
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் யாருண்டு?
அதான் சொல்லுவாங்க.
வணக்கம், நான் தான். உங்களோட பேரை சொல்லுங்களேன், பேர் யாரும் சொல்லுங்க. முதல் முதல் வீடியோ பார்க்க போனால் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லை, நீங்கள் ஆல்ரெடி நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கட்டங்கள் போட்டேன் நான். பட் இன்றைக்கு தான், இன்றையிலேருந்து நீ ஃபுல்லாக வீடியோவில் வருவா. பட் இது இந்த வீடியோ நான் ஏர்லியாக போட்டுருவேன். இதுக்கு பிறகு கணக்கு வீடியோ இருக்கும். அதை பார்த்துட்டு பேந்து பேந்து இனி எடுக்கிற நாங்கள் இன்றைக்கு பிறகு எடுக்கிற வீடியோவில் எல்லா வீடியோவிலையும் உங்களோட பேர் என்னன்னு சொன்னால் தானே அவங்க உங்களோட வீடியோ பா ஓடிட்டு இருக்குது.
ஆன் பண்ணிட்டீங்களோ?
நீங்கள் தான் என்ன பாட இப்போ இந்த நாளுக்கு நீங்கள் வீடியோக்கு வர்றதுக்கு சந்தோஷமா?
ஓ சாரி, நான் இங்கே இவங்களுக்கு மெசேஜ். ம் ஓகே தான்.
ம் ஓகே தான், அவ்வளோதான். உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க முதல்ல. அதுக்கு பேரை சொல்லணும் இல்லை, ஒருத்தருக்குமே பேர் தெரியாது. ஸோ இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி என்ன எடுக்க விடக்கூடாது. நீங்கள் பாருங்க, நான் என்ன பாடுபட போகணும் வேறாங்க. ஒரு பக்கம் அம் ஒரு பக்கம் அம்மா, இங்கே அடுத்த ஆள் வந்துட்டது.
இன்னும் எனக்கு புதுசு தானே இது.
உங்களோட பேர் தர்மிளா.
தர்மிளா.
ஸோ எல்லாருமே கன கொஷன் கேட்டுனீங்க, நேம் தர்மிளா. அதை விட நீங்கள் இந்தியா கேர்ள்னு சொல்லினோம். அப்படி அவங்க எல்லாருமே இந்தியா கேர்ள்னு கேட்டிருந்தீங்க, மலேசியா கேர்ள்னு கேட்டிருந்தீங்க.
ம் இல்லை,
அதுக்கு என்ன பதிலண்டா அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எங்கே ஊர்
நான் ஜெஃப்னா தான். ஆனால் வளர்ந்தது எல்லாமே கொழும்பு. ஸோ அங்கே இருந்த ஃப்ரெண்ட்ஸ் அப் அப்படி கதைக்கிறதால கொஞ்சம் மாறி மாறி வந்து
மாறி மாறி வந்துட்டு இப்போ சரியான நடக்குது. உங்களை கதை இப்போ கேட்க எனக்கு சந்தோஷமாக கிடக்கு. ஏன்னா சொல்லி ஒரு அமைதியாக கதை நடக்குது இல்லைன்னா என்ன போட்டு என்ன பாடுபடுத்த ஆளை எனக்கு தெரியும். ஸோ என்னென்னா எல்லாருமே நீங்கள் தொடர்ந்து கேட்டு நீங்கள் லைக் கொமெண்ட்ஸ்லேயோ அண்ட் காட்டுங்க வீடியோவில் நீங்கள் காட்டல, அதை மறைச்சி கொண்டு தெரியுறீங்க. அதை விட அதுக்கு அம்மாவை வீடியோவில் காட்டுன்னு உங்களை வீடியோவில் காட்டையில் அது என்ன உங்களுக்கு ஒரு தனி ரூல்ஸ், அம்மாவுக்கு ஒரு தனி ரூல்ஸ் ஒன்று எல்லாம் தனியாக வீடியோ எல்லாம் வந்தது. உங்களோட எந்த வீடியோவும் பார்த்துட்டீங்க சார் நீங்கள்?
தெரியலையே. கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டீங்க பார்த்தீங்க, அவங்களே பார்க்கலையா இந்த வீடியோ? அப்போ என்னென்னு என்ன தெரியும்,
அதெல்லாம் சொல்லணுமோ? ம்
என்னென்னு தெரியுமென்னு கேட்குறேன். என்னென்னு இப்போ உங்களுக்கு என்ன என்ன இப்போ லைக் என்ன என்னென்னு தெரிய வந்தது? லவ்வோ அரேஞ்ச் மேரேஜோ அப்படி கணக்கு கேள்வி இருக்குமே.
Love marriage.
Love marriage எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுவோம்.
இல்லையோ?
ஓகே, நாங்கள் அந்த கதையிலெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பேர்ந்து தரோம். இப்போ வேண்டாம், என்கிட்ட இப்போ வெக்கமாக கிடக்கு இந்த கதைக்கு. அப்படி
என்ன கேட்க இல்லை, பட் கேமரா ஆன்ல இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி.
ஒரு மாதிரி இருக்கு நம்பிட்டு. ஓகே, நாங்கள் உங்களோட பேருந்து கொஞ்சம் வெக்கமாக தான் கிடையாது, வெக்கமாக கிடக்கு. கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் கதைக்கிறோம். இன்றைக்கு என்னது வந்த நீங்கள் நெயில் செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து நிற்கிறோம் இப்போ.
பார்க்கும்போது
ஸோ அதை செய்துட்டு ஸோ அடுத்தடுத்த வேலை. இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமாக என்னென்னா, உங்களை இன்றைக்கு பிறகு சந்திக்கக்கூடாதா அண்ணா?
ம்
மிஸ் பண்ணுறீங்களோ?
ம்.
மிஸ் பண்ணுறீங்களோ?
நான் மிஸ் பண்ணேன். நீங்க
நானும் மிஸ் பண்ணுறது தானே மேடம், வேறு என்ன செய்கிறது? அதே மாதிரி சந்தி அதே மாதிரி சந்திக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அப்படி சொல்லி சமாளிக்கணும்.
என்ன ரீசனுக்காக வேண்டி அப்படி சொல்கிறாங்க? இப்போ இப்போ இனி வெட்டிங்க்கு வரைக்கும் சந்திக்கக்கூடாது அந்த என்ன ரீசனுக்காக வேண்டி அதை சந்திக்கக்கூடாது, ஃபேஸ் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லினேன்.
யாருக்கு தெரியும்?
நீங்கள் உங்களுக்கு ரீசன் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் சொல்லுங்க.
எனக்கு ஒரிஜினல் ரீசன் தெரியாது.
நான் நான் என் மனசில் என்ன திங்க் பண்ணி வச்சுக்கிறேன்டா, வெட்டிங்கு இப்போ நார்மலாக வெட்டிங் நடக்கும் தானே, அந்தண்டு ஒரு நாலு நாளைக்கு பிறகு ஒரு ஆளை பார்க்காம பார்க்க எப்படி இருக்கும்,
என்னது? ம் ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும்.
அந்த ஃபீலிங்குக்காக வேண்டி தான் அப்படி செய்திருப்பான்.
மேபி இருக்கலாம். ம் பெரிய கண்ட்ரோல்
எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்களே, அதான காரணம் பண்ணுறது கொமர்ஸ். ஆனால் அப்படி இருக்குது எங்களோட என்ன சம்பிரதாயத்தின்படி இப்படியான இருக்கும்.
ஏதாவது கண் ஏதாவது இருக்கும்.
என்ன அந்த நாலு நாள் பிறகு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் ஒன்று வரும்.
ம்
அந்த ஃபீலுக்காக வேண்டி தான் அப்படி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அந்த காலத்துலேயே அவங்க அவ்வளோ யோசிச்சிருப்பாங்க. சரியான விளக்கம் தெரிஞ்சால் கீழே சொல்லுங்க. அப்படி இன்றைக்கு ஃபுல்லாக அவங்க அவங்களோட பயணிக்க போகிறாங்க. பேருந்து பேருந்து உங்களுக்கு நாங்கள் எங்களோட ஸ்டோரியெல்லாம் சொல்கிறோமுங்க. இப்போ கொஞ்சம் பிஸி. உங்களுக்கு சமைக்க தெரியுமே?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சமைக்க தெரியும்.
மரக்கறி சமைக்க வராது.
ஆ,
ஓகே, மரக்கறி சமைக்க வராது.
வேறு என்ன தெரியும்?
ம் ஓகே. மச்சமெல்லாம் சமைப்பேன்.
மிச்சமெல்லாம் சமைப்பீங்க?
ஆ
ஆ, மச்சம் சமைப்பாங்களா? அப்போ பிரச்சனை இல்லை. அம்மா மரக்கறி சமைப்பா, அவங்க மச்சம் சமைப்பா. இப்போ அம்மா ஒழிக்கிறப்பறம் நிற்கப்படாது,
ஆ, அவங்க இங்கே தான் இருப்பாங்க.
அங்கே இருப்பாங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு உனக்கு பேச்சு மேலே பேருந்து அங்கால அம்மா இது பண்ணிட்டு வேற. அப்போ உங்களுக்கு இங்கே அனுப்பிங்கன்னு அதை சொல்லுது, நீங்களே கதைச்சு கொள்ளுங்க என்னண்டு.
ஆ
இப்படி தொடர்ந்து கூட்டி கொண்டு வருவீங்க, நீர் செய்யணுமா?
நோ நோ நோ, இதுதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறேன்.
ஓகே ஓகே, பார்த்தீங்க இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படின்னா ஓகே, பிரச்சனை.
இல்லாட்டி நானே தான் ஒட்டி அந்த நானே தான் ஸ்டஃப் பண்ணுவேன்.
ஒன் ஹவர் ஆகுமா?
ஒன் ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஸோ அந்த ஏன்னா ஏன்னா இது வந்து காய வைக்கணும், ரைட்?
அதே காலில் தானே செய்கிறது. ஆ,
அந்த லைட் போட்டு தான் காய வைப்பாங்க டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி. ஸோ
இதில் ஒன் ஹவர் நான் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
காஞ்சி சாப்பிட்டீங்க, ரைட்?
நான் சாப்பிட்டேன். ஓகே, நான் வீடியோ எடிட் பண்ணுறேன்.
ஓகே
இப்படியா நீங்கள் காரை போட போகிறீங்க? லைசன்ஸ் வச்சுக்கிறீங்களா? இல்லை, லைசன்ஸ் வச்சுக்கிறாங்களா? அப்போ பிரச்சனை இல்லை. சும்மா சொல்ல ஜீவனில் வச்சுக்கிறேன். ஓகே, போட்டு வாங்க. அங்கே வருகிற உங்களோட நெயில் ஆர்டிஸ்ட்.
ஓகே ஓகே.
வீட்டில் வச்சு தான் செய்யணுமா?
Yeah, okay.
Okay, bye bye, take care.
Okay, bye.
எவ்வளோ நாளும் வீடியோவில் உங்களுக்கு வடிவாக காட்டலை. ஏனெண்டா அது என்ன ரீசனுக்காக வேண்டி காட்டவில்லைண்டா, ஸோ வெட்டிங் நடக்கி நடந்த அப்புறம் காட்டுவோம் வீடியோவில் இல்லை. ஏண்டா முதல் காட்டுறது உண்மையிலேயே ஒரு அழகு இல்லை. அதனால் நான் அதை பெருசாக உங்களுக்கு வீடியோவில் அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணல. அதை விட வா சரியான வெக்கம், வீடியோக்கு வர சரியாக வெக்கப்பட்டது. இப்போ அவளுக்கு ஓகே, வீடியோக்கு வாரதுக்கு ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ அவங்க தான் வீடியோக்கு வரணுன்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. அதால் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் இனி வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உண்மையாக சொல்லணும்னா எங்களோட ஃபேமிலியில் இன்னொரு பர்சன் ஆட் ஆக போகிறாங்க. இன்னொரு பர்சன் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆக போயிடும். ஆல்ரெடி ஒரு நல்ல ஃபன்னாக போகுது. இனி இன்னும் ஒரு ஆள் வரைக்கும் இன்னும் நல்லா இருக்கும். வெட்டிங்குன்ற எனக்கு தெரியாது, வெட்டிங் லைக் எப்படி என்ன மாதிரி லைஃப் எல்லாமே இனித்தான் நம்மளுக்கு புதுசு, புது லைஃப், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸுகளையும் சொல்லுங்கள். லைஃப்பில் என்னென்ன செய்யலாம், எப்படி செய்தால் சந்தோஷமாக இருக்கலாம், எப்படி செய்தால் பிரச்சனை வரும், எப்படி செய்தால் இது பண்ண மாட்டோம், நீங்கள் கொமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு லைக் நிறைய பேர் அதை பார்ப்பினும், பார்க்குறாக்களுக்கும் உதவும், எனக்கும் உதவும், கட்டாயம் எனக்கு உதவும். ஏன்னா அனுபவசாலிகள் நிறைய பேர் இருக்கணும், நிறைய பேர் இந்த லைஃப்பை வாழ்ந்து முடிச்சிருப்பீங்க. ஸோ வாழ்ந்து கொண்டிருப்பீங்க, அப்படி கணக்கு விஷயங்கள் செய்திருக்கீங்க. ஸோ உங்களோட அனுபவங்களையும் கீழே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்படியே கல்யாணம் விட்டு டேயை பாருங்க, எப்படியும் கல்யாண வீடியோ வந்திருக்குமோ தெரியலை இந்த வீடியோ பார்க்க. ஆனாலும் இதுக்கு பிறகு வர வீடியோ எல்லாம் செம்மையாக இருக்குமன்றதில் கன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நாங்கள் தொடர்ந்து இந்த யூடியூப் பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். இன்னைக்கு கொஞ்சம் கூட கண்டினியூ பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலைகளையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு தேவையான வேலையை வச்சுட்டு மிச்ச வேலையை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸோ யூடியூப்பும் செய்து சோஷியல் மீடியாவில் எங்களோட லைஃப்பையும் பார்க்கறதுக்காக வேண்டி கொஞ்சம் மூடணுன்றதுக்காக வேண்டி முடிவு எடுத்துருக்கேன். ஸோ இப்படி கணக்கை முடிவு எடுத்துருக்கேன். ஸோ எல்லா முடிவும் நான் பேருந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஸோ எல்லாரும் கண்டு வெட்டிங்குக்கு இன்வைட் பண்ணலேன்னு எல்லாம் சொன்ன நீங்கள் சாரி மன்னிச்சிடுங்க. உண்மையிலேயே நான் மற்றவங்க மாதிரி பொய் சொல்ல இல்லாது உண்மையிலேயே இன்வைட் பண்ண இல்லாத நிலைமை. ஐம்பது பேரில் துவங்கின வெட்டிங் இப்போ இருநூறு பேராக மாறிட்டுது. இன்னும் என் ஃப்ரெண்டாக்கள்ட்ட எல்லாமே பேச்சு பண்ணி கொண்டு நான் இருக்கிறேன். எல்லாருக்கும் சொல்லணும்னா எனக்கு உண்மையிலேயே கணக்கு ஃப்ரெண்டு எல்லாரையும் நான் எல்லாரோடையும் நல்லா பழகிறதால எல்லாரும் இன்னும் எந்த வெட்டிங்கு அதுகளுக்கு வரணும், கட்டாயம் வரணுமன்ற மாதிரி நிற்கிறாங்க. ஸோ என்ன செய்யணும்னு தெரியாமல் நான் இப்போ சரியான கஷ்டமான மைண்ட் எல்லாம் ஒரு சேடான நிலைமையில இருக்கு. ஏனெண்டா அவங்கள சொல்லலை, சொன்ன பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அதை விட கணக்கு இருக்குங்க. ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். பைக்கு எவ்வளோ நேரம் ஒரு பொடி இடத்துல காவலாத்து கொண்டு இருக்கிறான். அதை பற்றி கேரளா பசிக்குது உங்களுக்கு?
Yes, sir.
உங்களுக்கு சாப்பாடு இல்லை.
எனக்கு அதை வாங்கி கொடு. போன
பாப்பா கையை அப்படி எதனையும் அசைக்கவே இல்லை அண்ணுகாம்.
நானும் இது ஒன் ஹவருக்கு பிறகு நான் வாஷ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், வாஷ் பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
என்ன செய்யலாம் பாப்போம் மேப்போம். இதுக்கு இவ்வளோ மினக்கட்டவங்க
ம் காலுக்கு காலுக்கு இது போடல, ஜஸ்ட் இது
என்ன எக்ஸ்ட்ராவா நிகம் வச்சு கிடக்கும்.
ஃபுல்லாவே எக்ஸ்ட்ரா தான், என் நேரத்துல இல்லை.
ம் உங்களுக்கும் ஒரு நிகம் கிடக்கு, பொடியங்களுக்கும் ஏதாவது கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கும். அப்புறம் எத்தனை ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு
இப்போ எனக்கு பசிக்குது.
இப்போ காரோட பிறகு நீங்கள் ஓடி பழகுங்களேன். பாப்போம் படியா கிடக்கும் இல்லையா? ஓகேவா பேருந்து தான் படிவு தெரியும் போல. ஏன் சிவப்பு சிவப்பு சாரிக்கா வண்டியோ?
யா,
ஆ அதே என்ன இதில் கூட லைன் பட்டு கிடக்கு ஸ்டைலு. ஆமாம், அவர் நான் பெரிய ஸ்டைலப்பா. ஓகே, நாங்கள் இப்போ வலிக்கிறோம். ஒரு மாதிரி ஒரு மணி ஆகிட்டுங்க. ஒரு அடுத்த கட்டம் என்ன? அடுத்து என்ன வேலை?
பன்னெண்டு நாற்பத்தி மூணு.
அடுத்து என்ன வேலை இருக்கு? எதுவும் இருக்கோ இல்லை தானே? ஓகே, நீங்கள் வெக்கப்படுறீங்களா இல்லாட்டி என்ன? மற்றும்படி நல்லா கட்ட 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 கட்டுன்னு கத்தி என்ன என்னால் தாங்க
வீடியோ ஆன் பண்ணாலே கதை வர மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
வீடியோ முன்னா கதை வருது. கமரா பார்த்து கதையை பார்ப்போம். திருவிழா கதை வரும் வருது. வா,
அது டைம் எடுக்கும். உடனே எல்லாரும் கதைக்க முடியாது, ரைட்? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு இல்லையே.
உங்களுக்கு வீடியோ வீடியோவுக்கு வேற விருப்பம் தானே உங்களுக்கு?
இப்போ இப்போ ப வரத்தானே வேணும்.
ம் விருப்பம் தான். இப்போ நீங்கள் விருப்பம் இல்லாமல் வீடியோ கொண்டு வந்து வச்சு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லக்கூடாதுக்காண்டி உங்களுக்கு அதையும் நான் சொல்கிறேன். என்ன இப்போ உங்க என்ன வாங்க போறீங்க?
ம். Junior chicken.
Junior chicken. ஆனால் வெட்டிங்குன்ற ஒரு விஷயம் எல்லாருமே நாங்களும் தானே. இவ்வளோ நான் சும்மா சிம்பிளாக செய்யலாம்னு ஜோதிக்கிறேன். ஆனால் இப்போ நம்மளுக்கு பெரிய விஷயம் தானே. இந்த கன வேலைகளோட என்ன
போ போ முதல் அப்படிதான் தெரியும். இப்போ போ போ எல்லாம் ஒன்று ஒன்றா செய்ய வேண்டி வரும்.
ம் நிறைய நிறைய வேலை இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேரோட டீல் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய பேரோட கதைக்கணும், நிறைய பேர் கோவிப்பினும், நிறைய பேர் கோவிக்காம முடியணும், நிறைய பேர் சா பாசமாக கதைப்பினும், நிறைய பேர் பேசி கதைப்பினும், அப்படி பல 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 விதமான விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்குது.
ம்.
மோஸ்ட்லி வேலை அங்கே தான் பார்த்தவங்க இவ்வளோ நாளாகும். நேற்றில் இருந்தால் நான் வேலை துவக்கிறேன். என்ன என்னென்ன செய்து போட்டீங்க இது வரைக்கும்? எல்லாமே செய்தாச்சு, எல்லாமே முடிஞ்சது.
ம்.
பட் ஸ்டில் அந்த அந்த வீடுகளை வடிவாக்குற விஷயங்கள்லாம் இப்போ இன்னும் செய்ய மாப்பிள்ளையை பார்க்க எண்டையிலேருந்து நீ பார்க்கவும் இல்லாது.
ம்.
ஆ
இனி டைரக்டா கல்யாணத்துல தான்.
இனி கல்யாணத்தில் நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு பிறகு நாலு மூன்று நாளைக்கு நல்ல லீவ் எனக்கு.
ம். உண்மையெல்லாம் வெளியில வருது.
ஒரு உண்மையும் இல்லை, லீவ் இல்லை. நான் ஒரே மிஸ் பண்ணி கொண்டு இருப்பேன். என்ன
நீங்க
ஓ மிஸ் பண்ண மாட்டேனோ?
தெரியலையே.
மிஸ் பண்ணுவேனோ மிஸ் பண்ண மாட்டேனோ?
அது உண்மை.
ம் எங்களுக்கு தெரியுமா? உனக்கே டவுட்டாக கிடையாது
மிஸ் பண்ணீங்களா இருக்கும்.
இருக்குமா? பச்சை போய் சொல்கிறாங்க. என்ன போல லைன் ஆகிறதா உங்களுக்கு லாங் வீக்கெண்ட் அப்படி இருக்கு போல தானே.
நாளைக்கு.
வேலையாளர் நாளோ. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா வீட்டை வந்தாச்சு.
இது கல்யாண சீரிஸ் மாதிரி இல்லை, கருப்பு சீரிஸ் மாதிரி தான் கிடக்கு.
வீடை கொஞ்சம் இது கருப்பு சீரியஸ், கருப்பு சட்டை சீரியஸ் ஒன்றும் செய்யல. அது நல்லா கிடக்க அப்போ போட்டு கொடுத்துருக்கிறேன். அதை மாறி மாறி அங்கே வேற என்ன செய்தா நீங்கள் எவ்வளோ வீட்டை இருந்து?
அவாஞ்ச சரி, இந்த சோவா வேற கோமண்ட உடி எழும்புறா இல்லையடா.
ஆ
சோவால சோவாவா வச்சோண்டு
அது ஆனால் வந்து நம்ம வீடு கிளீன் பண்ணி போட்டுட்டோம். அதுக்கு
ஓ, நான் கிளீன் பண்ணிட்டேன் எல்லாம்.
யார் என்ன கிளீன் பண்ணீங்க? இவ இந்த சோவால இருந்தவா சரி, இது இல்ல, அதுல இருந்த எலும்புங்கோ எலும்புங்கோ இறக்க வேண்ட எலும்புறா இல்ல.
இவன் என்ன சொன்ன வேண்டாம், இதை ரெண்டாக்கி இதுல தள்ளி விட்டதுதான் வந்த வேலை, வேற ஒன்றும் செய்யல.
ஆனால் இந்த இந்த இடத்துல சும்மா இருக்கக்கூடாது.
இதுலயும் இருக்கக்கூடாது, இதுலயும் இருக்காது.
ஏன் அதில் அந்த மிஷினை தூக்கிண்டு வச்சது?
இப்போ பிள்ளையார் தெளியெல்லாம் பார்த்தோன்னாங்க பெருசாக கிடக்கு, செட் ஆகுது. இப்போ என்னன்னா முதலாவதா ரெண்டு விஷயம் செய்ய போகிறோம். முதலாவது வந்து
நோ நோ, இங்க இங்க இந்த கேமரா
நீங்க இருக்கணும்,
ஆனால் வீடியோ செய்ய மாட்டான்.
இருந்து பார்க்கணும் நீங்க.
நோ நோ இல்ல, இங்க
ஆமா, அவ அவ அதுல பிடிக்கட்டும்.
என்ன செய்வோம்?
வீடியோ எடுக்கல இல்லை அவன் சொல்றான்.
டுவெண்ட்டி ஃபோர் எம்எம்லேயே இப்போ களிக்கு அங்கால் ஒரு டவளி இங்கால் ஒரு டவளி வருது. அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் எம் விட கூட தான் வச்சு எடுப்பாங்க.
மற்ற என்ன பிடிக்கலாம்? குறுக்கு
கமராமன் சொல்ற சரி தான். ஏன் சொல்ல பார்ப்போம். நீங்க சொல்றது அவன் வீடியோ எடுக்க இங்காட்சி வரும் அங்காட்சி வரும் தெரியும். இது ஒட்டும் அடுத்து
இல்ல, இப்படி செய்யலாம். குறுக்கு பிடிச்சு மேல உயர்த்தலாம்.
ஏன் வெள்ளை வெள்ளை கமரால தெரியாது, அந்த ஊத்தையெல்லாம் கமரால தெரியாது.
கமரால தெரிகிறது இல்லைன்னா அதுல குத்தாம இதுல குத்தி விடுவோம்.
ஆனா சீலைண்டா புரிம்பா தெரியும். அதுதான் சிவரண்டா வடிவா இருக்கும், ஒரே நீட்டா எல்லாம்.
இப்போ டெக்கரேஷன் யார் வந்தாங்கன்னா இவன் மேக்கோர்ல இருந்து வந்து ஃப்ரீயா தந்து ஆள் வந்து போட்டு வரண்டா வேற லெவலில் போட்டு நாங்கள் போட்டால் பழாக்கி போடுவோம்.
இவென்ட்ரா டெக்கோர்
இவன் டெக்கோர் நாங்கள் போட்டால் பழாக்கி போடுவோம்.
கொட்டியா
என்ன கிடாக்குது கணக்கு
நல்ல கலர்.
இது முன்னுக்கு வாசல்ல
சாமான் நாங்கள் எடுக்கல.
இதெல்லாம் அப்ப கோயில் விடாக்க போறீங்க போல.
இது அங்கே வாசல்ல வரும். வாசல்ல கொழுவு
கவனம் கவனம் கவனம்.
என்ன சூப்பரா கிடக்கு.
அம்மா தலைக்கு கட்ட போறாவாமடா, அப்போத சொன்னவா.
விடுவோம் தலையை தலையை திருப்புவோம் திரும்புவோம் திரும்புவோம்
நீ பாரு
இது
திரும்புங்கவ.
திரும்ப வச்சு பார்ப்போம்.
நீ இந்த தலைக்கு வச்சுப்ப, இந்த தலைக்கு வச்சுப்ப.
எப்படிங்க
இந்த என்ன மின்னல் முரளி படத்துல பின்னால கொழுவி கொண்டு முதல் கட்டத்துக்கு அடிபடுற உடுப்பு போடுற மயிலோட
இல்ல இல்ல, சரி. இது இது
நான் பிடிச்சு தர்றேன்.
சரி சரி.
அந்த இருக்கு.
கடைசி கடைசி தொங்கல் பெரிசு.
எப்படிங்க இது வாசல் காணுங்க போய் அப்பாட கொடுத்துருக்கோம்.
ஓ வாசம்
கட்டிக்கணும்
எது வாங்க நீங்க.
கட்டி விடுவோம். இல்லை அதை முடிச்சுடுவோம். வேலையை
ஏன் வாங்க.
ஆ கட்டி விட்டா ஈஸி தான். இந்த இப்ப
ஏன்
எனக்கு வேலை தெரியும்.
காணுமோ தெரியாது.
வாசல்ல கட்டுறேன்னு ஆணி இருக்கோ.
ஆனா அங்கால இது அப்படி ஒரு இது
இது இது நிப்பாட்ட எல்லா நேரம் எடுக்கக்கூடாது.
சரி, இதுதான் கலியின் முதலாவது வீடியோ. வீடியோ ஷூட்ல என்ட்ரியா. சரி வாங்க, அப்படியே வாங்க.
ஒன் டூ த்ரீ.
ஊ உரல் கட்டியோட வாரா. அந்த ஜெயிலர் ஜெயிலர் படத்துல என்ன ரஜினி கத்தியோட வந்து வெட்டு வேற வீட்டு இருக்கிற ஆட்களுக்கு.
உரல் உலங்கெல்லாம்
ஓகே, இப்போ நாங்கள் வீரோட கதைக்க கூடாது.
இல்ல, இதுல அடிக்க வேணும் தானே கூட
முதல் இது காணும் என்ன இது என்ன கணக்க தேவையில்லை என்ன
காணும் காணும்.
ஆனா இதுக்கெல்லாம் என்ன டாக்கள் உள்ளுக்கு வரையில
இது
உயர்த்தி உயர்த்தணும் உயர்த்தணும்.
இல்லை உயர்த்த இது இந்த கமரா இந்த பக்கம்
உயர்த்த வேணும்.
இந்த வெயிலோட நான் படுற பாடு.
அது எட்டு
இந்த கமரா கலாடி போட கொள்வோம்.
கமரா கொள்ள கலட்டு இல்லாது க
கேமரால கொழுவினாலும்டா இது பொய்யுமடா. அப்படி
நீ இழுத்து கொள்வீங்களா?
அது இங்கால என்ன ஒரு பக்கம் மட்டும் இப்படி நிற்கும்.
டாண்டு சொல்லாது அந்த நான்
முடிஞ்சு
அது ஓகே.
சென்டரில்
நீ நான் சொன்னாலும் பரவாயில்ல, டாவன்னு சொல்லாது.
இழுத்து இழு, இழு, இழு.
ஆ ஒரு பூ
செய்யக்கூடாது. ஓகே
இப்படி அடிக்க சரி, நடுவில் ஒன்று அடித்து நடுவில் ஒன்று இதில் ஒன்று அடிக்க சரி.
அப்படியே அடிக்கும்.
ஓகே.
ஆனா இதுக்கால இடம் தலையடிக்க போது வாராக்கள்.
என்ன சொல்லணும், இதை விட்டுட்டு நீ ஆணி அறையாம இதுலயே கட்டலாம்.
அது குனி
அது
இதுலயே அந்த கமராவிலேயே கொழி விடலாம். கமராக்கு மேலால கொண்டா பார்ப்போம், மேலால உயரம்
அவ்வளோ உயரம் இல்லையே.
கமரா
என்ன நானே கல்யாணம் மட்டும் இப்படியே பிடிச்சு நிற்கிறேன்.
ஒரு ஆணி ஒன்று அடிக்க வேணும்.
நல்லா வடிவா கிடக்கு.
இன்னும் உயர்த்தணும், கொஞ்சம் இழுக்கணும்.
இல்ல காணும்
நடுவில் அது நடுவில் அடிக்க வேணும்.
அதை அடிக்கிறது இல்லை, அதை இது பண்ணிட்டேன்.
அதான் அடிக்கிறது
நடுவில் ஒன்று அடிச்சா சரி.
ஆ
கதிரை வேணும்
துடைக்க.
உங்களுக்கு இதுதான் முதலாவது கல்யாணம் வீடு எங்கள் வீட்டில்.
ஓ எனக்கு எனக்கு நடக்கல கல்யாணம்.
இந்த வீட்டுக்கு முதலாவது கல்யாணம் வீடு.
அது இப்படி இந்த தாலி கொடி எப்படி சங்கிலி போடுற மாதிரி போ.
ஏன் டூ எக்ஸ்ல வச்சு
இதில்
அது விஷயம் தெரியா, தாலி கட்டுறேன் இப்படி தா போட்டது.
அப்படி போட்டாலும்
ஆ இதை ஆணி அணிஞ்சா சரியா? இப்போ
ஒரு ஆணி ஒன்று சென்டரை பார்த்து நடுவில் ஒன்று ஆணி ஒன்று இதில் ஒரு ஆணி ஒன்று அறைய வேணும்.
நான் நிறைய இப்போ
ஆணி எடுத்துண்டு வா. இங்கே
கருப்பில் ஒரு வடிவு இருக்குன்னு எனக்கு தெரியாடா. நான் கருப்பு நான் வடிவு இல்லைன்னு நினச்சேன்.
கொடியளவில் கருப்பு சட்டை அடிக்கடி வேண்டாம்.
ம் இல்லை கலட்டில அது
நோ, அது கலட்டக்கூடாது.
கலட்டெல்லாம் முதல்ல கலட்டப்படாது.
ஏன் அது கிடக்கட்டும்.
பிடிச்ச ஒன்று நடுவில் ஒன்று கொழு இப்படி நான்
ஏ
ம்
சொல்றது.
இதான்
அங்கே தூக்கி தூக்கி பிடிச்சோன்னு நடுவில் ஒரு சென்டரில் போட்டு ஒரு ஆணி ஒன்று அடி நடுவு கொண்டு போடுவோம்.
இந்த பிடிக்கும்.
நடுவுலையும் கிடக்கல ஆணி அங்கே.
ஓ அதில் அதில் ஒன்று அடிச்சு விட்டா சரி.
ஓ அதில் அடிச்சு விட தெரியும்.
ரெண்டு கையில் அடிக்காத. நீ நான் செக் பண்ண பாரு.
இடத்தை பார்த்து குத்தி போட்டு போய் இந்த வழி விடலாம்.
நோ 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 நோ, நிக்காது மாதிரி எனக்கு.
நிற்கும்
இதுல நிக்காது. அது இங்க நிக்க இடமே இல்லை.
இதுக்கு
அதுல வேணும் தான்.
காதில் அதுக்கு இல்லை.
எப்படி
இடத்தை குறிச்ச நீங்களோ
இப்படி இந்த இப்படி
இடத்தை குறிச்சு போட்டு அதில் சும்மா அடிங்க அடிச்சு போடு.
கொஞ்சம் என்ன முழுக்கலாமா?
காணு காணு
அதான் அப்பா மாதிரி மெக்கானிக் மூளை வேணும்.
பார்த்துக்கணும். இந்த பின்னால் வீடியோ உங்களை தலையை பார்த்துட்டு இருக்கிறதோ அவங்களோட சுட்டியல் சுட்டியல் வேணுமெண்டா வாடகை தரலாம்.
ம் ஒரு ஒரு அதை விரிச்சு நைஸாக விரிச்சு கையால் விரிச்சு ஒன்றும் செய்ய வேணும்.
சுட்டியல் வேணுமெண்டா சொல்லுங்க, ஃப்ரீயாக தரலாம்.
உங்களுக்கும் வேணுமெண்டா வீட்டில் வந்து செஞ்சு எடுப்பீங்கன்னா இவன் டாட் டெக்கோர்.
இவன்டா டெக்கோ சரி. இந்த ஆணிகளால் அடிக்க மாட்டோம். இது நாங்கள் இந்த வீடு பார்க்குறோமே.
சும்மா தான்.
இந்த பூவுக்கு மறைச்சு
வீடியோ எடுக்க கலிப்பு என்ன தள்ள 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 வீடியோ எடுப்போமே. அங்கே இருட்டுக்கா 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 போகணும், இருட்டுக்கா போகணுமே.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
உதண்ண உதவ வீடியோ எடுக்கிறேன் நான்.
மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு.
வீடியோ எடுக்க போகிறேன். ஆமாம் ஆமாம், தள்ளுங்க தள்ளுங்க வீடியோ எடுக்க. என்னடா படி அதுக்கிடையில போகிறது.
இல்லை, இதை அறுத்துடணும்.
அறுக்க வேணா அந்த பூவுக்கு மறைச்சு விடு.
அதான் அறுத்து, அது தேவையில்லாத சும்மா.
பூவுக்கு மறை.
கத்திரிக்காய் கொடுத்தனா கத்திரிக்காய் பண்ணி காலில் விளக்கு இப்போ நம்ம
ஸோ முதலாவது டெக்கரேஷன் எங்களோட சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு. என்ன கலர் மேட்ச் பண்ண பார்ப்போம்.